Guys, welcome back to your channel.
Welcome to great Kirikalan magic show.
It's சொல்ல ஒன்றும் கிடையாது guys. நான் என் ஃப்ரெண்டும் ஸ்னைப்பரில் அந்த கேம் பிளே தான் பார்க்க போறீங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நீங்கள் யாரும் கேட்கல தான், ஆனால் இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் சொல்லிவிட வேண்டியதானே.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஒன்றுதான் காய்ஸ், நானே ஒரு பாட்டு ஸ்னைப்பர் எடுத்து ப்ளே பண்ணா கிடையாது. இன்னைக்கு நானே ஃப்ரெண்டும் சரி ஸ்னைப்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம் தான் ஒரு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஜோக்லாம் இல்லை காய்ஸ், உண்மையில சிஎஸ் விளாண்ட வச்சான் காய்ஸ் இது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி காய்ஸ், உங்களுக்கு புரியலன்னு எனக்கு தெரியுது. புரிஞ்சாலும் புரியலனாலும் கரெக்டாக வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மகிட்ட இன்ட்ரோ எதுவுமே கிடையாது, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
காசு இல்லப்பா. காசு காசு.
சரி காய்ஸ், வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். கொடுத்த இடத்துக்கு இந்த சைடு திரும்ப ரெண்டே சண்டை விட்டுனாங்க. ரெண்டே தரமாக ஹெட்செட் அடிச்சுட்டு கில்ல செக்யூர் பண்ணிட்டு இருந்தாங்க. செக்யூர் பண்ணிட்டு ஓடைக்குள்ள ஒரு பொம்பளை வேணின்னு நம்ம தெரிஞ்சு விடுவோமா. வாசி கில்லு தட்டி மூணு கில்லு எடுத்தாச்சு காய்ஸ். சரி அங்கே இருக்கவனுக்கு டேமேஜ் கொடுக்கலாம் பார்த்தா அவன் நம்மளுக்கு கண்டுடவே இல்லை. சரி நம்ம வண்டிங்க நம்ம டீம்காரன் செத்துட்டான். சரின்னு அவனை ரேப்புன்ட்டு பீனேன்ட்டு கண்ணை எடுத்து அவன் லாங்கில் ஒருத்தன் ஓடிட்டான். அவனுக்கு டேமேஜ் கொடுக்க வைப்பான், அவனுக்கு டேமேஜ் உள்ளலை. சரின்னு வீட்டுக்குள்ளே வந்தான். அங்கே ஒருத்தன் நம்ம டேமேஜ் கொடுத்துறான். அவனை கண்டு பயந்து முன்னாடியே ஓடிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒருத்தன் குத்தேச்சு உட்காந்து லூட் அடிச்சிருப்பான். அவனை டேமேஜ் கொடுப்பான். ஊக்காங்க விட்டுருப்பான், எனக்கு ஹெட்ஷாட் எப்படி அடிச்சிருப்பான்னு தெரில. சரி நம்ம டீம் தானே, சரி பண்ண போச்சலான்னு பார்த்தா அவன் நம்மள அடிச்சோன்னா டீம் வைப்பர் பண்ணி ரிவெஞ்சு கொடுத்துருவான். அவனை அடிச்சதுக்கப்புறம் ரே பண்ணுறா ரே பண்ணான் கத்திட்டு நான் கேட்கவே மாட்டேன்டா, லூட் அடிச்சுட்டு இருந்தான். ரிவே பண்ணிதே ஒன்று ரிவே பண்ணி விட்டோம்ல அப்படின்னு காண்டி தான் சரி என்ன கொடுக்கணும்னு ஒரு ரே பண்ண ஓடிட்டு இருந்தான். சரி அவன் ரிவே பண்ணிட்டு நம்மளை காப்பாற்றுவான்னு பார்த்தா ரிவே பண்ண போகும்போது அவனை எனிமடிக்க ஆரம்பிச்சிட்டான்லே. சரி அவன் நம்மளை ரே பண்ணி விட்டான், ஆனால் அவன் செத்துட்டான்.
ஏய் அவன் செத்துட்டான்டா.
அவனை ரேபுனாக்கு டோக்கன் நானும் சேர்த்து அவனை ரே பண்ணி விட்டுறேன். அப்போதான் அவனை தோணுச்சு நம்மளோட வந்து ஸ்னைப்பர் மிச்ச நம்மகிட்ட விஎஸ்கே நைன்டி ஃபோர் மட்டும் தான் இருக்கு, நம்மளுக்கு இன்னும் ஒரு ஸ்னைப்பர் தேவை. அதுக்காண்டி நம்ம என்ன செய்யட்டும்னு யோசிக்கும் போது தான் இந்த ஈவெண்ட்டை ட்ராப் மாதிரி லூட்டு அடைக்கும்ல, அந்த லூட் நம்ம கண்ணில் பிடிச்சி அதில் மொதல் ட்ராப்னு அரைக்கும் போதே ஸ்னைப்பர் நம்மளுக்கு தந்துடுவாங்க. அதுக்காண்டி நம்ம வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் காய்ஸ். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருப்பான் மன்னிச்சிட்டாங்க, ஏன்னா ரொம்ப வீடியோவில் இருந்தால் போகும், அதனால தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சரி இன்னும் வண்டி எடுத்து பீக் வந்துடும். அப்போ தான் நம்ம டீம்காரன் நிறைய கில் அடிச்சிருந்தா பார்த்தேன். சரி நம்மளும் இப்போ கில் அடிக்கணுமோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹார்ட் சோனில் ரே பண்ணிட்டு தான் அவனுக்கு அந்த விஎஸ்கேல தரமாக ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு அவனை நாக் பண்ணி கில்ல முடிச்சுட்டாச்சு காய்ஸ். சரி, நம்ம எப்பமாச்சும் டபுள் ஸ்னைப்பர் எடுக்க போலான்னு பார்த்தா நம்ம டீம்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டான். கடைசியில் பார்த்தா முழுசாக செத்துட்டான். இப்போ அவனை ரிவே பண்ண வர காயின் கலெக்ட் பண்ணி வெண்டிங்ஸில் போய் ரிவே பண்ணிட்டு இருக்கணும். அது வேற சிறையாக இருந்துச்சு. அவன் எத்தனை கில் அடிச்சிருக்கான் பார்த்தா நம்மளோட கூட தான் கில் அடிச்சிருக்கான். சரி, காயினை கிளைம் பண்ணிட்டு இந்த வெண்டிங் மிஷின் வந்து இவனை ரிவே பண்ணிட்டு இப்போ திரும்பி அந்த இடத்துக்கு போனோம். இது பேர் இந்த டாப்புன்னு தான் நினைக்கேன். அதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து லூட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நருடோ ஈவெண்ட்ல என்ன ஜூட்ஸுன்னு தெரில எனக்கு. நருட்டோ நான் பார்த்தது இல்லை. சரின்னு கொஞ்சம் லோடிங்கை போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தா ஸ்னைப்பர் கிடச்சிட்டு. இதுக்கப்புறம் என்ன வீடியோ ஸ்கிப் பண்ண வேண்டியதான். கீழே பார்த்தா நம்ம டீமுங்களை ஆறு கிலோ அடிச்சிருந்தான். அட கடவுளே, வீடியோ கொஞ்சம் ரொம்ப ஸ்கிப் பண்ணியிருப்பான். இந்த இடத்துல தான் மொதல் ஸ்னைப்பர் ஷாட்டே விழும் இவனுக்கு. இவன் ஓட்டிருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இடத்த ரிட்டர்ன் ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நான் கயிறு பார்த்து இங்கே பார்த்தா இங்கே இன்னொரு எம்டபிள்யூ கிடக்கும். அந்த ஒய் எடுத்துட்டு இவனை கீழே முடிப்பா. நம்ம டீமுக்காரன் செத்துருவோம். நம்ம அஞ்சு கிலோ அடிச்சாச்சு ஐஸ். அடுத்த சரி அவனை ஹீல் பண்ணலான்னு பார்க்கும்போது இன்னொருத்தன் எனக்குனே நம்மளை அடிப்பான். இது இறங்கி அவனை அடிக்கலான்னு பார்த்தா அவன் எங்கன்னு தெரியல. ஸ்கோப் போட்டு ஸ்னைப்பரில் பார்த்தா அவன் எங்கன்னு தெரியல. சரி, இப்போ டீமுக்காரனை ஹீல் பண்ணுவோம். வாழை வாழைங்க அந்த இடத்த கார் எடுத்துட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருப்பேன். ரிட்டர்ன் அங்கே ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு இருக்கும்போது ரிட்டர்ன் அடிக்க ஆரம்பிச்சான். சரி, நான் விட்டா வாங்க நம்ம டீமுக்காரனை ஹீல் பண்ணிட்டு போகணுன்ட்டு இந்த வெண்டிங் மிஷினுக்கு வந்து பார்த்தா காயின் ஒன்று தான் இருந்துச்சு. முந்நூறு இருந்தால் எப்படி அவனாரு எப்படின்னா இரநூறு காயின் தட்டி தான் விடணும். சரி, நீ இரநூறு காயினை தட்டி விட்டுட்டு இப்போ என்ன செய்யட்டும், இனிமேல் அடித்து ஒரு கில் எடுக்கணும்ட்டு இங்கே ஓடிட்டு நான் நம்மள அடிச்சு நான் கரெக்டாக பார்த்தேன். ஸ்னைப்பரில் இவனுக்கு தரமாக சாட்டுள்ள ரெண்டு ஒன் ஃபிஃப்டி கொடுத்தா அவனை முடிச்சிடுவான். இன்னொரு அடிக்க ஆரம்பிச்சிடுவான். ஃப்ளோவால் போட்டுருவேன். ஃப்ளோவால் போட்டு ஜுட்ஸு போட்டால் என்ன ஜுட்ஸுன்னு தெரில. அங்கேயே நின்றுக்கிட்டு பறவை ஜுட்ஸு. அதுக்கடுத்த நான் டீம் வரனே ஹீல் பண்ணதுக்கு போவேன். அம்மா அரை கிலோ அடிச்சாச்சு, அவனும் அரை கிலோ அடிச்சிருந்தான். வீடியோவில் கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் கோப்படாங்க. ஏன்னா காக்கா பறவைலாம் கத்திக்கிட்டே கிடந்துச்சு. மாடியிலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன். சரி, வெண்டிங்ஸ்லேருந்து மெடிக்கெட் போட்டுட்டு இருந்தேன். இன்னொருத்தன் ஒருத்தன் வர மாதிரியா இருந்துச்சு. வெளியே போய் பார்த்தா கரெக்டாக வந்தான். அவனுக்கு ஸ்னைப்பரில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்து குளோவால் போட அவன் நம்மளுக்கு மேலே பாட்டா கரெக்டாக ஒன் ஃபிஃப்டி கொடுத்து அவனை நாக் பண்ணி கில்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஒரு மெடிக்கெட் போட்டுட்டு வேற எவனாச்சும் வரானுன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். சரின்னு கீழே வந்து பார்த்தா ஒருத்தன் ஹார்டின்ல ரிவே பண்ணிட்டு இருப்பான். நம்ம ரொம்ப ரிவே பண்ணுவானான்னு பார்த்து அவனை ஸ்னைப்பரில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்குள்ள குளோவால் போட்டுருவான். குளோவால் போட்டதோட நான் ஸ்கில் யூஸ் பண்ணி அவனை டீம் ஒய்ப் அவுட் பண்ணி முடிச்சிருவாங்க ஐஸ். அதுக்கடுத்து என்ன ஒரு அமௌண்ட் போட்டான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சரி ஐயா போவோம், அவனும் முடிச்சு விட்டுட்டு இந்த சைடு வந்து அவன் லூட் அடிக்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் சைடில் ஃபைட் நடந்துச்சு. சரி அவனை அடிக்கலான்னு பார்த்தா நம்ம ஹெட்ஷாட் அடிச்சிருவோம். ஐக்கியத்து மெடிக்கல் போடும்போது ஃபயர் பாம்பு போட்டு நம்ம நாக் பண்ணிடுவோம். இவனை தான் நம்ம ரிவெஞ்சு கொடுக்கணும் கண்டிப்பாக.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஃபினிஷிங்லாம் நல்லா தான் இருக்கும் காய்ஸ். கண்டிப்பாக அவனை இப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறேன். சரி நம்ம டீம்காரனா ஹெல்ப் பண்ணதுக்கு அனுப்பிவிட்டாச்சு. பார்த்தா நான் எட்டு கிலோ அவன் பதிமூணு கிலோ அடிச்சுட்டான். எப்படின்னு நான் தெரியல, ஏதாச்சும் ட்ரிக் யூஸ் பண்ணுறானான்னு தெரியல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
சரி அவனை ரிவே பண்ணிட்டு நம்ம ரிவெஞ்சு கொடுத்த வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தா ஒருத்தன் நாக் பண்ணி போட்டு அவனும் ஒரு ஓசி கிலோ அடிச்சுட்டு ஒம்பது கிலோ அடிச்சாச்சு. சரி நம்மளும் அடித்தவனை எங்கன்னு பார்த்தா அவன் அங்கே சுற்றிட்டு இருந்தான். சரி நம்மளும் நேராக கரெக்டாக வருவான்னு நினச்சா அதேமாரி கரெக்டாக வந்து அவனுக்கு பி நைன்ட்டில் ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு நாக் பண்ணி கில்ல கிளியர் பண்ணிடுவான். ஃபர்ஸ்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தா நம்ம பத்து கிலோ. சரி நம்மளுக்கு இவன் ரூட்லாம் ஒப்பேரா, நம்மளுக்கு நம்ம ஸ்னைப்பர் ஆனது. அங்கே ஒரு குளோவால் போட்டு நம்ம டபுள் ஸ்னைப்பரை எடுத்தாகும். அடுத்து அந்த பரவா ஜூட்ஸ் போட்டு அவன் கிட்ட போனான், டீம்காரன் கிட்ட போனான். ஆனால் ஒன்றும் டேமேஜ் பண்ணல. சரி ஜூட்ஸ் விட்டு வெளியே வந்துட்டு அவன் டீம்காரன் அங்கே போகிறத பார்த்து நம்ம டீம்காரன் அடிச்சாலும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்து டீமை ஒய்ப் அவுட் பண்ணி முடிச்சிடுவாங்க. எப்படி நம்ம ரேஞ்ச் இதே மாதிரி நம்ம நிறைய கில் அடிப்போம் பார்த்துட்டே இருந்தது. ஐஸ் வெறித்தனமாக கில் அடிப்போம், வெறி வெறித்தனமாக கில் அடிப்போம்.
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
சரி அங்கேருந்து இங்கே வந்தால் நம்ம வண்டி ஒருத்தன் கொடுத்துருவோம். ஒரு ஸ்னைப்பில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுக்க பார்த்தா நம்ம டீம்காரன் கேட்டான். குளோவால் போட்டு அவன் குளோவாலும் இல்லை. ஏ பிஸ்டல் வச்சு அவனுக்கு ரிவே கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தா ஏறி ஆரம்பிச்சான். நம்ம கேட்டு பவர் யூஸ் பண்ணி அவனை குளோவால் அடிச்சிருவான். அங்கே திரும்பி பார்த்தா திரும்பி நம்ம டீம்காரனா கயிற்பான்.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
சரி அதை விடுங்க. அடுத்து அவனை ஹீல் பண்ணிட்டு பார்த்தா நம்ம டீம்காரன் அடிச்சான் அங்கே இருக்கான். அங்கே அவனுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நாக் பண்ணி முடிச்சிடுவேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய் என் மூளை கட்டப்பல என் முட்டாப்பல.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீம்கார அளவுக்கு நம்ம கிலோ வந்துடும். அதாவது பதிமூணு பதிமூணு கிலோ வந்துடும். அதான் வேற ஒன்றுமே இல்லை காய்ஸ். இன்னும் லாஸ்ட் ரெண்டு பேர் இருக்கு. அந்த ரெண்டு பேரில் யார் கில் அடிக்காங்களோ அவங்க தான் இந்த மேட்ச் வின்னர் ஆவாங்க. அதான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க காய்ஸ்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சரி அதை விடுங்க. லாஸ்ட் ரெண்டு பேர் எங்கே இருக்கானா தேடி போய்கிட்டே இருந்தேன். சரின்னு முன்னாடி பார்த்தா முன்னாடியே இருப்பான்லே. அவனுக்கு ஸ்னைப்பரில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுக்கலான்னு பார்த்தா நான் நம்பர் டேமேஜ் கொடுத்துருவான்னு ஒரு குளோவால் போட்டுருவேன்.
சோலி முடிச்சு.
சரி நானும் அப்படி தான் நினச்சேன். ஸ்னைப்பர் ஒருத்தனும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நாக் பண்ணி அடுத்து இன்னொருத்தனும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நான் போய் அடிச்சிடுவேன் மேட்சை. சரி லாஸ்ட்டு கில்லு எத்தனைன்னு பார்த்தா நான் பதினஞ்சு, நம்ம டீம்காரன் பதிமூணு கில்லு அடிச்சு இந்த மேட்ச்சில் வின்னர் நான் ஆயிடுவேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி லாஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
செல்லத்தாயி.